வணக்கத்துடன் pepper and salt news என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ரணில் விக்ரமசிங்கே குறித்து பெரிய சர்ச்சைகள் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. ஒவ்வொரு புறம் ரணில் விக்ரமசிங்கேயை மையப்படுத்திய தகவல்கள் பரபரப்பாக வெளியே வந்து கொண்டிருக்கின்றன. தற்பொழுது கூட தமிழ் கட்சிகளை சார்ந்து தமிழை மையப்படுத்தி பேசிக்கொண்டிருக்கக்கூடிய பல அரசியல் கட்சி தலைவர்கள் ரணில் விக்ரமசிங்கேயிடம் எவ்வளவு பணம் வாங்கினார்கள் என்கின்ற விடயத்தை மையப்படுத்தி தமிழ் களத்தில் இருந்து ஒருவர் குரல் எழுப்பியிருக்கக்கூடிய விடயங்களும் இன்று பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இதே வேளையில் பலரை கொலை செய்த விடயங்களில் ரணில் விக்ரமசிங்கேவிற்கு முக்கியமான பங்கு இருக்கிறது என்று இன்னொருவர் இப்பொழுது குரலை உயர்த்தியிருக்கின்றார். அது ஊடகங்களில் ஒரு பிரதான செய்தியாக பிடித்திருக்கின்றன. ரணில் விக்ரமசிங்கே இந்த பெயரை பார்க்கின்ற பொழுது அரசியல் களத்தில், இலங்கை அரசியல் களத்தில் ஒவ்வொரு கட்டத்திலும் ஏதாவது ஒரு கோணத்தில் தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய மனிதர் என்கின்ற பதிவுதான் இவரை குறித்து நாம் அறிய முடியும். பெரும்பாலானவர்கள் சொல்கிற சொல்லக்கூடிய விடயம், மேற்கத்திய நாடுகள் தங்களுடைய ஆதிக்கத்தை இலங்கைக்குள் திணிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிடமும் அவர்கள் கையில் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆயுதமாக இருக்கக்கூடிய மனிதர் ரணில் விக்ரமசிங்கே தான். அவரை மையப்படுத்தி தான் மேற்கத்திய நாடுகள் தங்களுடைய அரசியல் சித்து விளையாட்டுகளை இலங்கை மண்ணுக்குள் கட்டி அமைப்பதற்கான முயற்சிகளை எடுப்பார்கள் என்பது வருத்தமான பதிவு. அது ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக தொடர்ந்த அந்த கடைசி நிமிடம் வரை அவைகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது என்பதை நாம் இங்கு அறிய வேண்டியதாக இருக்கின்றது. அதுபோல ரணில் விக்ரமசிங்கே காலத்தில்தான் தமிழர்களுடைய போராட்டம் வீழ்ச்சியை சந்தித்தது என்பதை த என்பதை விட்டுவிட்டு அது வீழ்ச்சியை அடைவதற்கான களத்தை உருவாக்கியதில் ரணில் விக்ரமசிங்கே முதன்மையாக இருந்தார் என்கின்ற ஒரு பதிவையும் நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. கிழக்கு வடக்கு இரண்டும் இணைந்து களத்தில் நிற்கின்ற காரணத்தினால்தான் இவர்களை இலங்கை இராணுவத்தினால் வெல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது. எனவே கிழக்கில் இருந்து இயக்கத்தில் இருக்கக்கூடியவர்களை பிரித்தெடுத்து விட்டால் இந்த வடக்கு கிழக்கும் இரு முனைகளாக மாறுகின்ற பட்சத்தில் இலங்கை ராகுன் இராணுவம் மிக தெளிவாக இவர்களை அழித்து விடலாம் என்கின்ற நரித்தந்திர திட்டத்தோடு ரணில் விக்ரமசிங்கே நகர்த்திய காய் நகர்த்தலில்தான் கருணா அவர்கள் தன்னுடைய களத்தில் ஒரு வேறுபட்ட கோணத்தை எடுத்துக்கொண்டு பயணித்ததும் தமிழ் அந்த போராட்ட களத்தை ஒன்றுமில்லாமல் மாற்றுவதற்கான முயற்சிகளுக்கு அவர் வழி அமைத்து கொடுத்ததும் ரணில் விக்ரமசிங்கேயின் திட்டமிடுதல் என்கின்ற கருத்துக்களை பலரும் பரவலாக வைத்து கொண்டு இருக்கின்றார். ஆட்சியில் ஏறுகின்ற பொழுதெல்லாம் ரணில் விக்ரமசிங்கே எடுத்து வைக்கக்கூடிய கருத்து ஒன்றாகத்தான் இருக்கும். நான் அனைவருக்கும் பொதுவானவன், தமிழர்களுக்கான தீர்வும் என்னால் எழுதப்படும் என்கின்ற ஒரு கருத்து அவரால் எடுத்து வைக்கப்படும். இதை நம்பிக்கொள்வார்கள். அதன் நம்பிக்கையின் அடிப்படையில் ரணிலை மையப்படுத்திய ஒரு அரசியல் களம் வடக்கு கிழக்கு பகுதியில் கட்டி அமைக்கப்பட்டு கொண்டே இருந்தது. மகிந்த ராஜபக்சேவிற்கு வாக்களிப்பதற்கு பதிலாக ரணிலுக்கு வாக்களித்து விடலாம் என்கின்ற ஒரு திட்டமிடுதலையும் என்கின்ற ஒரு திணிப்பையும் தமிழ் தேசிய கூட்டமைப்பை நடத்தி கொண்டிருந்தவர்கள் கூட முனைப்புடன் செய்தார்கள் என்பதுதான் வருத்தமான பதிவு. இப்பொழுது ரணில் விக்ரமசிங்கேயை மையப்படுத்தி தொடர்ச்சியாக அவர் செய்த பல விடயங்கள் இப்பொழுது அதிர்ச்சிகளை தரக்கூடியதாக இருக்கின்றது. அப்படித்தான் அவர் இளைஞர் துறைக்கு அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் இவர் அங்கு ஒரு போராட்டம் நடைபெறுகின்றது. அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட இளைஞர்களை கைது செய்து வந்து அவர்களை சிறைச்சாலையில் அடைத்து கொடூரமாக அவர்களை கொலை செய்வதற்கு கட்டளையிட்டதில் ரணில் விக்ரமசிங்கேவிற்கு முக்கியமான பங்குண்டு என்று ஒருவர் அதிர்ச்சி தகவலை தருகிறார். இராணுவ அதிகாரிகள் கையிலே அந்த புகைப்படங்கள் இருக்கிறது. அந்த இளைஞர்கள் எப்படி கொல்லப்பட்டார்கள் என்பதற்கான ஆதாரங்கள் அதிலே இருக்கின்றது என்கின்ற ஒரு கருத்தை அவர் பதிவிட்டிருக்கின்றார். அந்த ஒரு ரணில் விக்ரமசிங்கேயை மையப்படுத்தி கருத்தை பதிவிட்டிருக்கக்கூடியவர். இது இப்பொழுது அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது என்கின்ற பட்சத்தில் தமிழ் புறத்திலிருந்து தமிழ் கட்சி தமிழ் கட்சிகளை மையப்படுத்தி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய தலைவர் ஒருவர் இன்று பத்திரிகையாளர்களை சந்தித்திருக்கின்ற பொழுது அவர் குமுறி வெடித்திருக்கின்றார். எங்கள் மக்கள் இறந்து இரத்தம் அவர்கள் சிந்தி இறந்து கிடந்த அந்த வேளையிலும் தென்னிலங்கை அரசியல்வாதிகளோடு கைகோர்த்து கொண்டு அபிவிருத்தி திட்டம் என்கின்ற அடிப்படையில் பெரும் பணத்தை கைமாற்றிக் கொண்டு அவர்களுக்கு வெண்சாமரம் வீசக்கூடிய களங்களை எங்களுடைய அரசியல் கட்சி தலைவர்களை எடுத்துக்கொண்டார்கள் என்பதை நாம் இங்கு அழுத்தமாக பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்.
அதுபோல ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எம் இன மக்கள் கொத்து கொத்தாக இறந்து போவதற்கு தமிழ் சமூகத்தை சார்ந்த ஒருவர் கொழும்போடு கைகோர்த்து கொண்டு எப்படியெல்லாம் இவர்களை அழிக்கலாம் என்கின்ற பட்டியலை அவர் கொடுத்ததின் வெளிப்பாடுதான் இந்த அழிவு அரங்கேறியது. அதற்காக பல கோடி ரூபாய்கள் கைமாறப்பட்ட விடயமும் எனக்கு தெரியும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதுபோல பொது வேட்பாளராக அரியநேந்திரன் அவர்கள் நின்ற பொழுது அவருக்கு ஆதரவாக நிற்பது போல காட்டிக்கொண்டு ரணில் விக்ரமசிங்கேயை பின்புறமாக சந்தித்து அவருக்கு வாக்குறுதி கொடுத்து அவரை வெற்றி பெற செய்வதற்கான களங்களை எடுக்கிறோம் என்று கூறிக்கொண்டு அதற்கான திட்டமிடுதலை அரங்கேற்றியவர்கள் இதே மண்ணில் இருக்கிறார்கள் என்று ஒருவர் குமரி இருக்கின்றார். அப்படியென்றால் இதற்கு முன்பால் மஹிந்த ராஜபக்சே, கோத்தபய ராஜபக்சே, பகில் பசில் ராஜபக்சே போன்றவர்கள் அனைவருமே தமிழர்களுக்கு எதிரான களத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்ட விடயங்களுக்கு அதிகமாக ரணில் விக்ரமசிங்கே தமிழர்களுக்கு எதிராக பயணித்திருக்கிறார் என்கின்ற பதிவுகள் இப்பொழுது வரத் தொடங்கி இருக்கின்றன. ஆனால் தமிழர் பகுதியிலே ரணில் விக்ரமசிங்கேவிற்கு ஒரு ஆதரவு நிலையை உருவாக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் தமிழ் கட்சியை சார்ந்த தலைவர்கள் ஒவ்வொருவரும் களத்தில் நின்றார்கள் என்றால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நிதியும் அவ்வளவு அதிகமாக இருந்தது, அல்லது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட லஞ்சங்களும் அவ்வளவு அதிகமாக இருந்தது என்று அந்த தமிழ் தலைவர் பத்திரிகையாளர் மத்தியிலே மிக கோபத்தோடு பல விடயங்களை அவர் எடுத்து வைத்திருக்கின்றார். இந்த சூ இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்களையெல்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது ரணில் தேர்ந்த அரசியல்வாதி என்பதை விட ஒரு கடுமையான காட்டுமிராண்டியாக செயல்பட்டிருப்பாரோ என்கின்ற ஐயப்பாடு இப்பொழுது மனதிற்குள் வருகின்றது. முன்பெல்லாம் ரணில் விக்ரமசிங்கேயை குறித்து பேசுகின்ற பொழுது குள்ளநரி என்பார்கள். ஆனால் இப்பொழுது இடியமீனுக்கு இணையாக ரணில் இருக்கிறாரா என்கின்ற கேள்வியைத்தான் இன்று பலருடைய குரல் பதிவுகள், அதாவது பலர் எடுத்து வைக்கக்கூடிய அந்த கருத்துகள் நமக்கு முன்வந்து அதை சொல்கின்றன. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் என்பார்.